தவக்காலம் என்பது மனமாற்றத்தின் காலம். நம் பாவங்களிலிருந்து விடுபடுவதற்கு ஏற்ற காலம். தவக்காலம் என்பது ஒரு மன்னிப்பின் காலம். நம் பாவங்களுக்காக மனவருந்தி ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்போம் என்றால் அது நிச்சயமாக மன்னிக்கப்படும் என்பது 100க்கு 100 உண்மை. தவக்காலம் என்பது ஒரு இரக்கத்தின் காலம். நாம் நோன்பிருந்து விசுவாசத்துடன் நம் வேண்டுதலை ஏறெடுத்தால் அது கடவுளுக்கு சித்தமானால் நிச்சயமாக அது கொடுக்கப்படும் என்பது என் அனுபவபூர்வமாக அனுபவித்த உண்மை. தவக்காலம் என்பது என் உடலையும் உள்ளத்தையும் சுத்தப்படுத்துகிற காலமாக இந்த தவக்காலத்தை பார்க்குறேன். தவக்காலம் என்றாலே நம் மனதிற்கு தோன்றுவது நோன்பு. என்னை பொறுத்தவரையில் நோன்பு என்பது என் கஷ்டங்களில் கடவுளை காண்பது. இந்த தவக்காலத்தில் நம்மை நாமே சீர்தூக்கி பார்த்து நம் ஆன்மாவை அழகுபடுத்தி கடவுளோடும் மனிதரோடும் உறவை ஏற்படுத்துகின்ற ஒரு உன்னதமான காலம், அருளின் காலம் இந்த தவக்காலம். இந்த தவக்காலங்களில் உணவு கட்டுப்பாடோ மாமிசம் உண்ணாமல் இருப்பதோ மட்டுமல்லாது நோயாளிகளை சந்தித்தல், பசித்தோருக்கு உணவளித்தல் போன்ற நம்மால் முடிந்ததை செய்வதே உண்மையான நோன்பு என்பதை உணர்ந்து இந்த தவக்காலத்தை நல்லதொரு வாய்ப்பாக பயன்படுத்தி தவமும் ஜபத்திலும் தவத்திலும் அதிகமாக ஈடுபடுவோம். மரியே வாழ்க.
இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. இயேசு வாழ்க. மரியே வாழ்க. அன்பான இறை உறவுகளே, தவக்காலத்துக்குள்ளே நாங்கள் நுழைந்திருக்கின்றோம். தவக்காலம் என்றால் என்ன? ஆண்டவர் வந்து எங்களை சந்திக்கிற நேரம், ஆண்டவர் எங்களோடு ஒப்புரவாகும் நேரம், நாங்கள் ஆண்டவரை தேடி போகும் அழகான ஒரு தருணம். இந்த 40 நாட்கள் நாங்கள் பயணிக்க இருக்கின்றோம். அவருடைய அன்போடு நாங்கள் பயணிக்க இருக்கிறோம். அவருடைய இருதயத்தின் ஆறுதலோடு பயணிக்க இருக்கிறோம். இந்த வாழ்வுக்குள்ளாக எங்களுக்கு தந்ததற்காக ஆண்டவருக்கு நாங்கள் நன்றி கூறுவோம். பழைய ஏற்பாட்டிலே மோய்சன் 40 நாட்கள் வனாந்தரத்திலே அந்த தவம் இருந்து அந்த 10 கட்டளைகளையும் பெற்றுக்கொண்டார். நோவா 40 நாட்கள் அதிலே அவர் அதில் காத்திருந்து அவருக்கு அந்த புதிய உலகம் ஒன்று பிறந்தது. ஆண்டவர் அந்த அவருடைய வாழ்விலே அவரும் சோதனைகளை வெற்றி கொண்டது அந்த 40 நாட்களிலே தான். அதே போல ஆண்டவருடைய அந்த வாழ்வுக்குள்ளாக நாங்களும் இந்த தவக்காலத்துக்குள்ளே பயணிக்க எங்களையும் ஒப்பு கொடுத்து எங்களுக்கு இது ஒரு அழகான நேரம். அதில் நாங்கள் அவருடைய பாடுகளை நாங்கள் தியானிப்போம். விசேஷமாக நாங்கள் ஜெபத்திலே இணைவோம். ஆண்டவர் அந்த சோதனைகளை வெற்றி கொள்ள அவர் ஜெபத்தில் இணைந்திருந்தார். இறைவேண்டலில் இணைந்திருந்து தான் பணி வாழ்வை தொடங்கினார். அதே போல நாங்களும் அந்த இறை வார்த்தைக்குள்ளாக ஜெபத்திலே நாங்கள் ஆளப்பட்டு அதனூடாக நாங்கள் அந்த சோதனைகள் எங்களுக்கு வரும் பொழுது அதை வெற்றி கொள்ள நாங்கள் முயற்சிப்போம். ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையிலே அதுதான் எங்களுக்கு காலடிக்கு ஒரு விளக்காக இருந்து அதனூடாக நாங்கள் பயணித்து எங்களுக்கு வருகிற துன்பங்களாக இருக்கட்டும், சோதனைகளாக இருக்கட்டும், எங்களை புரிந்து கொள்ளாத தன்மைகளாக இருக்கட்டும், எங்களுக்கு வருகிற எல்லா மனதில் எங்களை தேடி வருகிற அது எதுவாக இருந்தாலும் அதை நாங்கள் மேற்கொள்ள எங்களுக்கு அந்த பலம் ஆண்டவருடைய அந்த இறை வார்த்தையிலே கிடைக்கும் என்று இந்த காலத்திலே நாங்கள் கூடுதலாக இறை வார்த்தையை நாங்கள் ஒவ்வொரு நாளும் தினமும் வாசிப்பவர்களாகவும் ஜெபமாலை சொல்பவர்களாகவும் ஜெபமாலையோடு நாங்கள் இணையும் பொழுது அன்னை மரியாவினுடைய அந்த பரிந்துரை எங்களுக்கு கிடைத்து அதுவும் எங்களுக்கு ஒரு ஆன்மீக பலத்தை தந்து அன்னை மரியாவோடு நாங்கள் இணையும் பொழுது அவருடைய அந்த அன்பு, அந்த தாழ்ச்சி, அந்த பரிந்துரை எங்களுக்கு கிடைக்கும் என்று அதையும் நாங்கள் மேற்கொள்வோம். இன்னும் அதிகமாக நாங்கள் ஒரு குழுக்களாக ஜெபிக்கலாம். ஜெபத்தோடு நாங்கள் இணையலாம். இணையும் பொழுது நோயாளர்களுக்காக ஜெபிக்கலாம். இன்னும் தனித்திருப்பவர்கள், இன்னும் கைவிடப்பட்டிருப்பவர்கள், இன்னும் ஜெப தேவையில் இருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் நாங்கள் ஜெபிக்கும் பொழுது நாங்கள் போக முடியாத இடத்துக்கு அந்த ஜெபம் போய் அவர்களுக்கு ஆறுதல் கொடுத்து அதுவும் எங்களுடைய ஒரு சிறிய பணியாக இருக்க நாங்கள் ஒப்புக் கொடுப்போம். இந்த தவக்காலம் இன்னும் எங்களை ஆண்டவருக்குள்ளே ஈடுபடுத்தி இன்னும் நோயாளர்களை சந்திக்க செல்லலாம். ஆறுதல் வார்த்தைகளால் நாங்கள் அவர்களுக்கு கொடுத்து அவர்களை இன்னும் நாங்கள் உற்சாகப்படுத்தலாம். நல்ல வார்த்தைகள் எங்கள் வாயிலிருந்து வர இப்படி பற்பல காரியங்களை நாங்கள் செய்வதன் மூலம் ஆண்டவரின் இந்த தவக்காலத்தில் நாங்களும் பயணித்து அதிலே நாங்கள் பொது பலன் பெற்று நாங்கள் வாழ எங்களை இந்த தவக்காலத்தில் நாங்கள் உறுதிப்பட ஒப்புக் கொடுப்போம். ரத்தம் சிந்தி மீட்டதவா கல்வாரியின் இயேசுநாதா, காயப்பட்டு என்னை மீட்கவா, ரத்தம் சிந்தி நீரையா.
மரியே வாழ்க.
அதாவது தவக்காலம் அப்படின்னு எடுத்துக்கும் போது, தவக்காலம் அப்படின்னாவே ஆண்டவருடைய திருப்பாடுகளை வந்து நம்ம திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு காலம். திரும்பி ஏன் பார்க்கணும் அப்படிங்கும்போது, நம்ம நேரான பாதையில போகிறோமையா, நேர்மையான வழியில போகிறோமா, உண்மையாக நடக்கிறோமான்றது நம்ம சில விஷயங்களை செய்த தவறுகளை திரும்பி பார்த்தாதான் அது நன்மை தீமைன்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் நம்மளுடைய தவக்காலம். நம்ம கிறிஸ்மஸ் கொண்டாடுறோம், மற்ற மற்ற விழாக்களை கொண்டாடுறோம். அப்போ அதெல்லாம் வந்து நம்ம குறுகிய நாட்களில் கொண்டாடுறோம். தவக்காலம் மட்டும் அதிக நாட்களை வந்து நம்ம நீடிச்சு கொடுத்துருக்காங்க. ஏன் அப்படின்னா அதை உணர்ந்து உண்மையாக செயல்படணும், அதை நடைமுறைக்கு நம்ம வந்து வழிகாட்டியாக நடக்கணும் அப்படின்றது ஆண்டவருடைய திருப்பாடுகள். அந்த திருப்பாடுகளுடைய விளக்கை வந்து அவருடைய நேசிக்கிறதை மட்டும், அவர் அன்பு செய்யறதை மட்டும், அவருடைய ஜெபதவத்தை மட்டும் முக்கியத்துவமாக நடைமுறைப்படுத்துறது கிடையாது. அதை சார்ந்த இதர விஷயங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில நம்மளுடைய குறிக்கோள், எண்ணங்கள், செயல்கள் வந்து இறைவனை மையமாக வச்சு, மனிதர்களுடைய இறைவனை மையமாக வச்சு அது மனித வாழ்க்கையாக அவர் எப்படி வாழ்ந்து காமிச்சாரோ அது மாதிரி மனிதர்கள்ட்ட நான் அது உண்மையான ஒரு பக்தி, அன்பு, சமாதானம், ஒற்றுமை, பகிர்வு, இரக்கம், தாட்சி, பொறுமை, அது கடவுளுடைய 10 கட்டளைகளையும் கற்பனைகளையும் 6 லட்சணங்களை அனைத்துமே கடைபிடிக்கக்கூடிய ஒரு இறையாட்சியான ஒரு வாழ்க்கையை வந்து நம்ம மையமாக வாழணுன்றது தவக்காலத்தின் மைய கருத்து. அந்த தவக்காலன்றது சிலுவு பாதைன்றது முதல் விஷயம், ஜெபன்றது ரெண்டாவது விஷயம், தவன்றது மூணாவது விஷயம். அதை மூன்றையும் மையமாக வச்சு அன்புன்ற ஒரு குறிக்கோளை, அன்புன்ற ஒரு எண்ணத்தை வந்து நம்ம அரவணைத்து ஆதரித்து அங்கே நடக்கும்போது குடும்பங்களால் இருக்கட்டும், பிற நட்புகளாக இருக்கட்டும், உறவுகள் இருக்கலாம், மற்ற யாராக இருந்தாலும் மனித நேயன்ற ஒரு பண்போடு நம்ம இறங்கும்போது நம்மளை அறியாமல் அவருடைய பாடுகள் வந்து நமக்கு வந்து அந்த இடத்துல திரும்பி பார்க்குறோம். கடவுள்கிட்ட வந்து கடவுள் வந்து நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம், துன்பப்படுறோம், இறக்கப்படுறோம், எல்லாமே இருக்குது. ஆனால் அதையும் தாண்டி கடவுளை நேசிக்கும் போது அவருடைய சிந்தனைகளை, அவருடைய எண்ணங்களை, அவருடைய பாடுகளை தியானிக்கும் போது, கடவுளே ஒரு நிமிஷம் உன் பாடுகளை விட என் பாடுகள் ஒன்றும் பெரிதல்ல, அதனால என் பாடுகளை வந்து உன் பாடுகளோடு ஒருங்கிணைத்து தாங்கக்கூடிய மனபக்தி, மன வலிமையும் எங்களுக்கு குடு அப்படின்னு சொல்லி நம்ம சிந்திக்கிறதுக்கும் தியானிக்கிறதுக்கும் நமக்கு ஒரு பாடம் கொடுத்துருக்காரு. தவக்காலன்றது நமக்கு ஒரு பாடம் தான். அந்த பாடத்தை வந்து நம்ம ஒரு மையமாக வச்சு நம்மளுடைய மனமாற்றத்துக்கும் மன திருத்தத்துக்கும் மன ஏக்கத்துக்கும் மன கலக்கத்துக்கும் ஒரு ஆறுதல் படுத்தி அவரோட நம்ம மையமாக வாழணுன்றது தவக்காலத்தின் ஒரு மைய கருத்தாக நேசிக்கிறோம். அதே மாதிரி தவக்காலங்கும்போது மற்ற நாட்களை விட இந்த தவக்காலத்தினோட நாட்களுக்கு வந்து நம்ம ஆண்டவருடைய நெருக்கமான ஒரு காலம். ஆண்டவருடைய நெருங்கி ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு அவரோட உண்மையா உறவாடி அன்போடு பாசத்தோடு அழுகையோடு ஒரு தாய் தந்தை கிட்ட எந்த அளவுக்கு நம்ம வந்து நெருங்கக்கூடிய ஒரு வழி இருக்கோ அந்த வழிமுறைகளை இந்த 40 நாள் அவரோட நெருக்கமா எடுத்துக்கலாம். என்னோட ஒரு மணி நேரம் நீங்க இருந்து ஜெபிக்க கூடாதா அப்படின்னு கேட்கிறாரு. ஏன் கேட்கிறாரு? ஏதோதோ உங்களுக்காக தேவைகளை எடுத்துக்கிறீங்க, உங்களுடைய ஆடம்பர வாழ்க்கையா இருக்கட்டும், இன்னும் மற்ற மற்ற இதர வாழ்க்கையா இருக்கட்டும், அதுக்காக டைம் எடுக்கும் போது என்னோட ஒரு மணி நேரம் ஜெபிங்க, என்னோட ஒரு மணி நேரம் பேசுங்கன்னு கேட்கிறாரு. அவர்கிட்ட ஒரு மணி நேரம் இல்லை, ஒரு நாள் முழுதும் பேசினா கூட நம்மளை கேட்டுக்கிட்டே இருப்பாரு. ஆனால் அவரோட கேட்கணுன்றது அவருடைய ஆதங்கம். மற்ற நாட்கள்கிட்ட கிறிஸ்துமஸ்ல போய் என்னோட ஒரு மணி நேரம் வந்து இருங்கன்னு அவர் கேட்கல வாய் திறந்து.
என்னோட இன்பத்துல இல்லைனாலும் பரவாயில்ல, என்னோட துன்பத்துல கலந்துங்க அப்படின்னு கூப்பிடுறாரு. அவரோட துன்பத்தை வந்து ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவமும் அவரோட சூழலையும் அறியக்கூடிய இடத்துல நம்ம இருக்கிறோம். அவர் அவருக்காக பாடலை, நமக்காக பாடுகள் பட்டாரு, நமக்காக துன்பங்கள் பட்டார், கஷ்டங்கள் பட்டார். நீ பண்ண பாவத்துக்காக, நீங்க செஞ்ச துன்பத்துக்காக, நீங்க செஞ்ச துயரத்துக்காகன்றதை நம்மளை அடிச்சு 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 ஆணியால் அடிச்சு காமிக்கிறாங்க. எல்லாமே வந்து கடவுளுடைய பாடுகள் ஒவ்வொன்றுமே நம்மளுடைய துன்பம், நம்மளுடைய துயரம், நம்ம செய்த பாவங்கள், அக்கிரமங்கள், அநியாயங்கள், கொடுமைகள், பிள்ளைங்களோட ஒரு எப்படி சொல்றது, பிள்ளைங்களோட உரிமை மீறலா இருக்கலாம், இள பிள்ளைகளோட ஒரு கற்பழிப்பா இருக்கலாம், பிள்ளைகளோட ஒரு பள்ளிகளில் நடக்கக்கூடிய ஒரு அனுபவம் அது அதிக அது தவறாக இருக்கலாம், வீடுகளில் நடக்கக்கூடிய ஒரு குழப்பங்களா இருக்கலாம், ஒரு பெண்களோட கற்பழிப்பா இருக்கலாம். அனைத்து பாவமுமே இதெல்லாம் பாவம், இதெல்லாம் துன்பம், இதெல்லாம் துயரம், ஏன் இந்த வழியில போறீங்க, இதுல இருந்து மனமாறி வாங்க அப்படின்றது கடவுள் வந்து ஒரு மனமாற்றத்துக்கான ஒரு அழைப்பை கொடுத்து இனியாவது வாங்க, உங்களை நான் ஏத்துக்கிறேன்றாரு. நீ எவ்வளவு பாவியா இருந்தாலும் பரவாயில்ல, இனி மனம் திருந்தி வா. செய்த பாவத்தை விட்டு திரும்பி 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 வரும்போது அதோட தவறுகளான சதவீதம் குறைய நமக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கான தவறுகளோட சதவீதத்தை குறைச்சி அதுலேருந்து கொஞ்சம் மீட்பு அடையும் போது நம்மளுடைய பாவங்கள் வந்து அந்த இடத்துல வந்து மீட்பு அடையிறதுக்கு ஒரு வாய்ப்பு. இந்த மீட்பை வந்து நம்ம சந்தோஷமான முறையில கொண்டாடணும். அவருடைய திருவிழாவை நம்ம வந்து உயிர்ப்பு திருவிழாவை நம்ம ஏத்துக்கணும் அப்படின்னா இதுல அவங்க அவங்களால முடிஞ்ச அளவு ஒரு 100% என்ற இடத்துல ஒரு 90%, 50%, 40% அது வருஷத்துக்கு வருஷம் குறைக்கணும். குறைச்சி பாவமே இல்லாம ஒரு மனிதன் வந்து வெளியில வரணுன்றது ஒரு ஆண்டவருடைய மையமா வச்சு இந்த தவக்காலத்தை எனக்கு வந்து வாய்ப்பு கொடுத்த தவக்காலத்தோட ஒரு மையமா வச்சு இனியும் வந்து நம்ம தவக்காலன்றது நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்மளால ஒரு நற்செய்தி பகிர்வு மாதிரி மற்றவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வா இருக்கணும். நம்மளால முடிஞ்சது ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம், ஒரு நோயாளியை சமைக்கலாம், ஒரு முடியாதவங்களை சமாளி வயசானவங்களை பார்க்கலாம். இதெல்லாம் சந்திச்சு அம்மா இப்படி இருங்க அப்படி இருங்க, நம்மளால எந்தெந்த விதத்துல எந்தெந்த இடத்துல அவங்களுக்கு வந்து ஒரு உதவியா இருக்கும்னு நினைக்கிறோமோ அந்த ஒரு மன ஆறுதல் கூட. ஒரு கஷ்டப்படுறவங்க ஒருத்தவங்க மனதளவுல துன்புறுத்திட்டு இருக்காங்க, அவங்கள்ட்ட போய் ஒரு 10 நிமிஷம் பேசினாவே அது பெரிய ஒரு நமக்கு வந்து ஒரு தவ காலத்தோட ஒரு நற்செய்தி உதவி. நற்செய்தின்றது கடவுளை ஜெபிக்கிறது மட்டும் இல்லை, பாடுறது மட்டும் இல்லை, புகழறது மட்டும் இல்லை. அந்த இடத்துல அந்த அளவுக்கு யாருக்கு என்ன உதவி தேவைப்படுதோ அந்த உதவியை நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு பூர்த்தி செஞ்சாவே நமக்கு ஒரு பெரிய மனமாற்றம். நம்ம கிறிஸ்தவர்கள்ன்றது மனமாற்றத்தின் மையம், அன்பின் அறிகுறி. இது ரெண்டுமே நம்ம மனமாற்றமும் அன்பி அந்த இடத்துல மையமா வச்சு பார்க்கும்போது சில விஷயங்கள் நம்மள அறியாம தவிர்த்து நம்ம விடுதலை பெறதுக்கு கடவுள் நமக்கு வந்து ஒரு வழிகாட்டி அந்த தவக்காலத்தை மையமா கொடுத்துருக்காரு. அந்த மையத்தை நம்ம பயன்படுத்தி மற்றவங்களுக்கும் ஒரு மாற்றமான மைய கருத்தா வாழ வேண்டும் என்று நம்ம தவக்காலத்தை முன்னுரிமையை வச்சு ஜெபிக்கணும்.
வணக்கம். என்னுடைய பேர் ஸ்டெல்லா புஷ்பராணி. நான் தஞ்சாவூர் மறை மாவட்டத்தில் புதுகை மறை வட்டத்தில் அரிமளம் பங்கில் வசித்து வருகிறேன். தவக்காலம் அப்படின்னோடனே எனக்கு டக்குன்னு மனசில் வர்றது என்ன அப்படின்னாக்கா, இந்த தவக்காலம் வந்து நமக்கெல்லாம் ஒரு ஆசீர்வாதமான காலம் ஒன்று. ரெண்டாவது, நம்ம ஜபத்தாலும் தவத்தாலும் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலையும் நம்ம இறைவனோடு இணைந்திருக்கக்கூடிய அந்த இறை அனுபவத்தை அதிகமாக பெறக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு என்னால் உணர முடியும்.
அதுதான் எனக்கு தவக்காலம்னா டக்குன்னு வர்றது. நம்மளுடைய ஜெபத்தில் நிலைத்திருக்கணும். தவம் ஆட்டோமேட்டிக்காக நம்ம செய்வோம் அந்த மாதிரி. மூணாவது பார்த்திங்கனாக்கா இறைவனோடு இணைந்திருக்கிறது, இறை அனுபவத்தை முழுமையாக நம்ம பெற்றிருக்கிறது, அதுதான் எனக்கு டக்குன்னு வர்றது. அடுத்தது பார்த்திங்கனாக்க போன வருஷம் நம்ம என்ன செஞ்சோம் முயற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, முயற்சி அப்படின்னாக்கா வழக்கம் போல் நம்ம வந்து விரதம் இருக்கிறது. அடுத்து பார்த்திங்கன்னா சேமித்து அதை ஏழைகளுக்கு உதவி செய்கிறது. அடுத்து பார்த்திங்கனாக்கா திருப்பலி வந்து கண்டிப்பாக எல்லா நாளும் திருப்பலி ஒப்பு கொடுக்கறது. அதே மாதிரி சிலுவை பாதையில் கலந்துக்கிறது அப்படின்னு நிறைய நான் பிளான் பண்ணியிருந்தேன். தனிப்பட்ட முறையில் அப்படின்னு பார்க்கும்போது தினமும் காலையில் 1 மணி நேரம், அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைவார்னு சொல்லியிருக்காரு. அதனால் அதிகாலையில் வந்து ஒரு மணி நேரம் அவருக்காக ஒதுக்கி ஜெபம் பண்ணணும்னு நான் பிளான் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி இரவில் 1 மணி நேரம் ஜெபம் பண்ணணும் அப்படின்னு நான் பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் என்ன பார்த்தீங்கன்னாக்கா காலப்போக்கில் அந்த 1 மணி நேரம் வந்து காலையில் வந்து அது 15 நிமிடமாக சுருங்கிருச்சு. அதுக்கு மேலே என்னால் பண்ண முடியலை. அதை வந்து என்னால் பிரேக்கப் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. பட் இரவில் வந்து சாலிடாக 1 மணி நேரம் தினமும் வந்து இன்றைக்கு வரைக்கும் நான் 1 மணி நேரம் ஜெபமாலை சொல்லிவிட்டு 1 மணி நேரம் நான் வந்து தியானிக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு இருக்குது, பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி திருப்பலி வந்து போன வருஷம் வந்து ரொம்ப தொடர்ந்து என்னால் போக முடியாத ஒரு சில சூழ்நிலைகள். அதே மாதிரி எனக்கு வந்து சிலுவைப்பாதை வந்து ஏதாவது ஆலயங்களில் நான் சொல்லணும், அதன் மூலமாக வந்து மக்களை அந்த இறை அனுபவத்துக்குள்ளே இறைவனோடு ஒன்றித்திருக்கிறதுக்கு நம்ம வந்து அழைக்கணும், அவர்களை வழி நடத்தணும் அப்படிங்கிற ஒரு வாஞ்சை எனக்கு வந்து ரொம்ப நாளாகவே இருக்குது. அதனால் ஒரு சில ஆண்டுகள்லாம் வந்து பெரிய சிலுவைப்பாதையே நான் புனித பெரிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நான் சொல்லியிருக்கிறேன். நிறையா பங்குல வந்து அவங்களுக்கு தெரியும். அது வந்து எனக்கு போன வருஷம் நான் முயற்சி செய்தேன். ஆனால் அது எனக்கு கிடைக்கல. ஒரு சில காரணங்களால் அது எனக்கு கிடைக்காம போயிடுச்சு. ஸோ அது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. ஸோ அதனால் இந்த வருடம் தவக்காலத்தில் நான் வந்து ஒரு சில ஸ்ட்ராங்காகவே ஒரு தீவிரமாகவே ஒரு சில முடிவுகளை எடுத்திருக்கிறேன். ஒன்று வந்து 40 நாட்களும் காலையில் உண்ணா நோன்பு இருக்கிறது. வெள்ளிக்கிழமை விபூதி புதன் அன்னைக்கும் வெள்ளிக்கிழமையும் வந்து சுத்தபோசனம் அனுசரிக்கிறதுன்ற முடிவில் இருக்கிறேன். மூணாவது பார்த்திங்கனாக்க வாரம் தவறாமல் ஞாயிற்றுக்கிழமை திருப்பலி ஒப்பு கொடுக்கறது வேணும் அப்படின்னு நான் நினச்சிருக்கிறேன். மற்ற நாட்களில் எங்கேயெல்லாம் எப்போயெல்லாம் எனக்கு, ஏன்னா நான் கண்டினியூஸ் ட்ராவலர், எங்கேயெல்லாம் எனக்கு வாய்ப்பு கிடைக்கிறதோ அங்கேயெல்லாம் நான் வந்து திருப்பலி ஒப்பு கொடுக்கணும்னு நான் வந்து முடிவு பண்ணியிருக்கிறேன். அது போக எல்லா வெள்ளிக்கிழமையும் நான் வந்து சிலுவைப்பாதை ஒப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் முடிவு பண்ணியிருக்கிறேன். அப்புறம் வந்து இறை வார்த்தையை வந்து நான் அடிக்கடி வாசித்து அதை தியானிக்கணும் அப்படின்ட்டு நான் வந்து விரும்பியிருக்கிறேன். அதே மாதிரி இந்த ஜெபம் காலையில் 1 மணி நேரம், ஈவினிங் இரவு 1 மணி நேரம் அந்த மாதிரி ஒதுக்கியிருக்கிறதுல நம்மளா ஜெபம் பண்ணிக்கிட்டே பேசிக்கிட்டே இருக்கிறத விட நான் என்ன நினச்சிருக்கேன் அப்படின்னாக்க, நம்மளே பேசுகிறத விட கொஞ்சம் அவர்கிட்ட அமைதியாக இறை வார்த்தையை வாசித்துட்டு தியானிச்சுட்டு நம்ம பேசுகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் அவர்கிட்ட அவருடைய குரலை நம்ம கேட்குறதுக்கு கொஞ்சம் நம்ம பொறுமையாக அமைதியாக அவருடைய சந்நிதியில் காத்திருக்கணும் அப்படின்னு நான் வந்து நினச்சிருக்கிறேன். அதோடு கூட இன்னொரு முயற்சி நான் எடுத்திருக்கிறேன் இந்த தவக்காலத்தில். ரொம்ப நாளாகவே அது எனக்கு ஒரு பெரிய வாஞ்சையாக இருந்தது. இலங்கையில் போய் நம்ம தமிழ் மக்கள் மத்தியில் கடவுளுடைய வார்த்தையை, இந்த பாடுகள், அவருடைய இறப்பு, அதனுடைய முக்கியத்துவத்தை பற்றி நான் நம்ம மக்கள் மத்தியில் போய் எடுத்து சொல்லணும் அப்படின்ட்டு அந்த முயற்சி இந்த தவக்காலத்தில் எப்படியாவது நான் அதை தனதாக்கி எப்படியாவது அதுக்கு போய் நம்ம வந்து அந்த முயற்சியை செய்யணும் அப்படின்னு நான் வந்து நினச்சிருக்கிறேன். தீவிரமாக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அங்கே உள்ளவங்களுமே வந்து நீங்கள் கண்டிப்பாக வாங்க, எங்கள் ஆலயத்தில் வந்து எங்கள் மக்கள் மத்தியில் எங்களுக்கு எடுத்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா நான் ஏற்கனவே அரசு அதிகாரியாக நான் போய் நிறையா பணி செஞ்சுருக்கிறதுனால என்னை அவங்களுக்கு தெரியும். அதனுடைய அடிப்படையில் இதையும் செய்யலான்ற ஒரு சின்ன ஒரு முயற்சி எடுத்திருக்கிறேன். அதனால் அந்த முயற்சியை வாய்க்கணும் அப்படின்னு தினமும் வேண்டிக்கிட்டு இருக்கிறேன். நீங்களும் எனக்காக வேண்டிக்கோங்க. புனித வாரத்தில் பெரிய வியாழன் அன்னைக்கு வந்து கண்டிப்பாக நம்ம எல்லா சடங்குகள்லையும் முழுமையாக இருக்கணும். 12 மணி நேரம் வரை நான் வந்து எப்போதுமே ஆராதனை சொல்லுவேன் எங்கள் ஆலயத்தில். ஒரு சில சில இடையில சில ஆண்டுகள், 2 ஆண்டுகள் என்னால் இருக்க முடியலை, உடல்நிலை காரணம் சுகம் இல்லாதனால. இந்த வருஷம் எப்படியும் பெரிய வியாழன் அன்னைக்கு 12 மணி வரை ஆராதனை சொல்லி நம்ம வந்து நம்மளும் சரி மற்றவங்களையும் அந்த கடவுளுடைய உடனிருப்பை உணர்றதுக்கு ஒரு நல்ல வழியாக இருக்கணும், வழிகாட்டியாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை வந்து நான் மட்டுமே ஒரு மணி நேரம் நம்மளுடைய ஆலயத்தில் இருந்து நம்ம தியானிக்கணும். அவருடைய பாடுகளை நினைத்து, அவருடைய கஷ்டங்களை நினைத்து நம்ம வந்து தியானிக்கணும், அவரோட இணைஞ்சு நம்ம இருக்கணும் அப்படின்றத நான் நினச்சிருக்கிறேன். பெரிய சனிக்கிழமை திருவிழிப்பு சடங்குலையும் நான் முழுமையாக எல்லா இதுலேயும் நான் கலந்துக்கறணும்னு நான் வந்து முடிவெடுத்திருக்கிறேன். இதன் வாயிலாக என்ன நான் நினைக்கிறேன் அப்படின்னாக்க, நம்ம எல்லாத்துலேயும் கலந்துக்கும் போது கடவுள் உண்மையிலேயே அவர் சொன்ன மாதிரி நமக்கு வந்து பரிசுத்த ஆவியை உலகம் முடியும் வரை என்னாலும் உன்னோடு இருப்பேன் என்று சொன்ன மாதிரி நம்மளோட இருப்பார். நமக்கு தேவையான ஆவியின் வரங்கள், ஆவியின் வரங்கள் தான் ரொம்ப முக்கியமான வரம்.
மற்றது இப்போ பொருள் ஆசை, நிறைய சொத்து, பணம், அதெல்லாம் விட நமக்கு தேவையானது ஆவியுடைய வரங்கள் தான். அந்த ஆவியுடைய வரங்களை நம்ம வந்து பெற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் இந்த இதுகள்லாம் நான் பண்ணணும்னு நினச்சிருக்கிறேன். எனக்காக நீங்களும் ஜெபிங்க. ரொம்ப நன்றி. கிளரீஷியன்ஸ் அவங்களுடைய மிஷினரிஸ், அவங்க காங்கிரிகேஷனுக்கு வந்து என்னுடைய நன்றிகளும் பாராட்டுக்களும். நன்றி.